உங்களுக்கு தெரியுமா? நூற்றாண்டுகளுக்கு முன் ஒடிசாவின் அடர்ந்த காட்டில் ஒரு கோவில் இருந்தது. அதன் கருவறையில் எந்த தெய்வமும் இல்லை, வெறும் கல் சிம்மாசனம் மட்டும். மக்கள் அதை சூன்ய மந்திர், வெற்றிட கோவில் என்று அழைத்தனர். அங்கு எந்த சிலையும் நிலைக்கவில்லை. விடியற் காலையில் அனைத்தும் உடைந்து போனது. ஆனால் வேறு ஏதோ ஒன்று அங்கே வாழ்கிறது என்று மூத்தவர்கள் எச்சரித்தனர். ஒரு இரவு பொக்கிஷ வேட்டையாளர்கள் வந்தனர். அவர்கள் கருவறையின் தரையை உடைத்து ஆணிகளால் உள்பக்கம் நோக்கி மூடப்பட்ட ஒரு குழியை கண்டனர். முத்திரையை உடனே உடைத்தனர். கொடிய காற்று எழுந்தது. சுவர்களில் உயிரில்லா நிழல்கள் நகர்ந்தன. விரைவில் சிவப்பு திருமண உடையில் முகம் மூடிய பெண்கள் தோன்றினர். அவர்களின் கால்களில் கால்கொலுசு சிணுங்கியது. கைகளில் சிந்தூர் மற்றும் சாம்பல் சொட்டியது. அவர்கள் வேட்டையாளர்களைச் சுற்றி வலம் வந்து ஒருவருக்கொருவர் மயங்கி விழச் செய்தனர். அடுத்த நாள் கோவில் மீண்டும் மூடப்பட்டிருந்தது. ஆனால் தரையில் புதிய கீறல்கள் இருந்தன. உள்ளிருந்து ஏதோ ஒன்று வெளியேற முயன்றது போல. அதன் பிறகு யாரும் அந்த கோவிலை அணுகவில்லை. ஆனால் அமாவாசை இரவுகளில் கால்கொலுசு சிணுங்கலும் மந்திர சப்தமும் அங்கிருந்து கேட்கப்படுகிறது.